Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரொம்பவே டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பருப்பு சட்னி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். ரொம்ப கம்மியாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இது நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யலாம். ஆனால் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் இனிப்பு சுவைக்கு வந்துடும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த சட்னி வந்து பல்லாரி வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துட்டு இதை ஓரளவுக்கு வதக்கியிருக்கேன். ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஆறு ஏழு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா எண்ணெயிலே இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது கூடவே நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டு நம்ம எப்போதும் சட்னிக்கு தாளிப்போம் இல்லையா, அதே மாதிரி தாளிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.